வணக்கம், நலமா? இன்று நாம் பார்க்க போவது பாலிஃபெனால்ஸ், அதனுடைய நன்மைகள் என்ன, எங்கிருந்து கிடைக்கும், இதை வந்து இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். பலர் வந்து பேலியோவில் சொல்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து சைவர்களுக்கு இதில் எதுவுமே இல்லை என்பது. அப்படியெல்லாம் இல்லை. இதில் பாலிஃபெனால்ஸ் வந்து முழுக்க முழுக்க சைவத்தில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். சரி, இப்போ நம்ம பாலிஃபெனால்ஸை பற்றி பார்க்கலாம். இந்த பாலிஃபெனால்ஸுங்கிறது வந்து இந்த மூலிகைகளிலிருந்து கிடைக்கும், காய்கறிகள், பழங்கள், அப்புறம் வந்து இந்த ஸ்பைசஸ், இதிலிருந்தெல்லாம் வந்து நம்மளுக்கு பா பாலிஃபெனால்ஸ் கிடைக்கும். தவிர க்ரீன் டீ, இந்த மாதிரி சா டார்க் சாக்லேட், இந்த மாதிரிலிருந்து வந்து நம்மளுக்கு பாலிஃபெனால்ஸ், இந்த ஃப்ளாவனாய்ட்ஸ் இதெல்லாமே வந்து கிடைக்கும். பாலிஃபெனால்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா பெர்ரி. பெர்ரி என்பது வந்து நம்ம ஊரில் நெல்லிக்காய், நெல்லிக்காய் கூஸ்பெர்ரின்னு சொல்லி சொல்லுவோம். மேலை நாடுகளில் கிடைக்கக்கூடிய வகை berries, strawberries, blackberries, blueberries, நீங்கள் அதையே சாப்பிடணுங்கிறது கிடையாது. அது அந்த ஊர் பெர்ரி. நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய இந்த நெல்லிக்காய் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே அதுலேயே நிறைய பாலிஃபினால்ஸு எல்லாமே இருக்குது. Herbs and spices, cocoa powder, அது வந்து பார்த்திங்கன்னா கொக்கோ பவுடர், இந்த டார்க் சாக்லேட்டு சாப்பிடலாம். அப்புறம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொக்கோ பவுடர், இந்த பூஸ்ட்டு போன்விட்டான்னு சர்க்கரை சேர்த்த கொக்கோ பவுடர் வாங்காமல் அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் டார்க் சாக்லேட் வாங்கி பாலில் கலந்து குடிக்கலாம். அப்புறம் பாதாம், பிஸ்தா, வால்நட்ஸு, இந்த மாதிரி நட்ஸில் வந்துருக்கு. ஃப்ளாக்ஸ் சீட்ஸு பலரும் வந்து எடுக்கிறது தான் நம்ம பெரிய குரூப்பில். காய்கறிகள், ஆலிவ் பழங்கள், காஃபி மற்றும் க்ரீன் டீ, இது எல்லாத்துலேயுமே இருக்குது பாலிஃபினால்ஸ். சரி, எதில் இருக்குதுன்னு பார்த்துட்டோம். எல்லாம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய நம்ம அன்றாடம் பேலியோவில் சாப்பிடக்கூடிய சோர்சஸ் தான். இப்போ இதில் என்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஜர்னல் ஆஃப் நியூட்ரிஷன் என்னும் மருத்துவ இதழில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வு, ஃப்ளவனாய்ட்ஸ், இந்த ஃப்ளவனாய்ட்ஸ் என்பது வந்து ஒரு வகையான பாலிஃபினால்ஸு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெர்ரிஸு மற்றும் பழங்கள், காய்கறிகள் இவற்றில் வந்து கிடைக்கக்கூடியது, கீரைகள் இவற்றில் வந்து கிடைக்கக்கூடியது. இந்த வகை ஃப்ளேவனாய்டுகள் வந்து அதிகம் உட்கொள்வது இதய நோய்களின் அபாயத்தை குறி குறைக்கும் என இந்த ஆய்வு வந்து குறிப்பிடுகிறது. அது ஒரு மக்கள் ஒரு வகையான மக்கள் மட்டும் இல்லாமல் ஒரு நாட்டில் மட்டும் நடக்காம உலகின் பல்வேறு நாடுகளிலும் வந்து நடக்கப்பட்ட ஆய்வுகள் வந்து இதை உறுதி உறுதி செய்கின்றன. பாலிஃபினால்ஸ் வந்து இரத்த அழுத்தத்தையும் குறைக்கிறது. இதன் மூலம் இரத்த நாள அமைப்பையும் அது மேம்படுத்தி இதயத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது என ஜர்னல் ஆஃப் நியூட்ரிஷன் இதழில் வெளிவந்த ஆய்வுகள் வந்து தெரிவிக்கின்றன. International journal of molecular science அந்த இதில் வந்து வெளியிடப்பட்ட ஆய்வு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்பது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூச்சு விடும்போது ஆக்சிஜன் நம்ம ஆக்சிஜனை வந்து மூச்சு விடுறோம். ஸோ அந்த ஆக்சிஜன் மூலமாக வந்து நம்மளுக்கு இந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து உருவாகுது. நார்மலாக செல்லுலார் மெட்டபாலிசம், ரொம்ப அது டீப்பாக நம்ம போக வேண்டாம். இந்த செல்லில் வந்து புனரமைக்கப்படுவதன் மூலம் அதில் சில செல்கள் வந்து இந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கி ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், பாதிப்பை உண்டாக்கக்கூடிய வகை ஃப்ரீ ரேடிக்கல்ஸாக மாறி உட உடலின் பல்வேறு பகுதிகளை வந்து தாக்குகின்றன. உடம்பு முழுக்க ஃப்ரீயாக சுற்றி டேமேஜ் பண்ணுறதுனால ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து பல்வேறு வகையான இன்ஃப்ளமேஷன், உள்காயம் இதற்கு வந்து கா காரணம். முக்கியமாக புற்றுநோய்களுக்கு வந்து இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஒரு முக்கியமான காரணமாக சொல்லப்படுகிறது. ஸோ இதுக்கு ஆக்சிடை ஆக்சிடைசேஷன் ஆக்சிடை ஆக்சிஜன்னால் வர்றது ஆக்சிடைசேஷன், அதுக்கு எதிரானவை இந்த anti oxidants. So International Journal of Molecular Science இதெல்லாம் என்ன என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, புற்றுநோய்கள் தடுப்பில் இந்த பாலிஃபினால்ஸ் வந்து குறிப்பாக பெர்ரிகளில் இருக்கக்கூடிய பாலிஃபினால்ஸ் முக்கியமான பங்கை வந்து ஆற்றுகின்றன. அவற்றில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ஃப்ரீ ரேடிக்கல்களை சமன் செய்து விடுகின்றன. இதன் மூலம் புற்றுநோய் வரும் அபாயத்தை குறைக்கிறது. குறிப்பாக பச்சை தேயிலை வந்து புற்றுநோய்க்கு ஒரு நல்ல தீர்வு தரக்கூடியது அப்படின்னு அந்த ஆய்வு வந்து சொல்லுது. அதுக்காக க்ரீன் டீ குடித்தா கேன்சர் வருங்கிறது வந்து கிடையாது. நம்ம முதல்ல வந்து அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை உருவாக்கக்கூடிய அந்த தவறான உணவுகளை நம்ம சாப்பிடாமல் இருந்தாலே போதும் இல்லையா? அப்புறம் க்ரீன் டீ எடுக்கிறது வந்து அது ஒரு இதுதான், அது ஒரு ஃபைட்டிங் ஃபோர்ஸு. அதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து ஃபைட்டிங் ஃபோர்ஸு. இப்போ நம்ம தீ பற்ற வச்சுட்டு தீயணைப்புத்துறைக்கு ஃபோன் பண்ணிவிட்டு தீயணைப்புத்துறை வந்துருச்சு நம்மளுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியாது. நம்மளுக்கு அந்த தீ உண்டாகாமல் தடுக்கிறது தான் வந்து மிக மிக முக்கியம். ஸோ எந்தையுமே நோய் நாடி நோய் முதல் நாடி, நோய் வராமல் இருக்கிறதுக்கான என்ன முயற்சிகள் என்னவோ அதைத்தான் வந்து நம்ம செய்யணும். ஸோ இதே வந்து க்ரீன் டீ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து மார்க்கெட் பண்ணுறதுக்கு புற்றுநோயை தடுக்கும் அப்படின்னுலாம் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. க்ரீன் டீங்கிறது ஒரு தாவரம், அவ்வளோதான். அதில் இருக்கிறது வந்து நீங்கள் ம பல்வேறு வகையான நம்ம ஊரில் இருக்கக்கூடிய துளசி இலை, அப்புறம் மஞ்சள், இந்த மாதிரி பல வகைகளையுமே வந்து அந்த ஃப்ளாவனாய்ட்ஸு, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே இருக்குது. பட் இது வந்து அது எல்லோரும் பலரும் மருந்தக்கூடிய ஒரு உணவு, அவ்வளோதான் க்ரீன் டீங்கிறது. ஸோ அதில் இருக்கக்கூடிய ஒரு நன்மை இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். அது வந்து பல்வேறு வகையான செடிகளிலும் வந்து அது வந்து இருக்குது. நரம்பு சிதைவு, இப்போ அமெரிக்கன் ஜேர்னல் ஆஃப் நியூட்ரிஷன் இதில் வந்து வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, பல்வேறு வகையான பெர்ரிகள் மற்றும் வண்ணமயமான பழங்களில் காணப்படும் பாலிஃபினால்ஸ். ஸோ நம்ம இதுக்கு வந்து பழம்னா சர்க்கரை குறைவாக இருக்கக்கூடிய பழங்களை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். உதாரணம் அவக்காடோ, தேங்காய், இந்த மாதிரி பழங்களை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். பெர்ரிஸு, நெல்லிக்கனி, இந்த மாதிரி பழங்களை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி பாலிஃபினால்ஸ் வந்து மூளையில் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைத்து அல்சைமர் மற்றும் பார்க்கின்சன் வியாதிகள் வரக்கூடிய அபாயத்தை வந்து குறைக்கின்றன என சொல்கிறது. இதில் முக்கியமான விஷயம் வந்து இந்த அல்சைமர், பார்க்கின்சன் எல்லாமே வந்து டயபெட்டிஸ்னால் வரக்கூடியது. ஸோ நம்ம ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வந்து அதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது என்பது உண்மை என்றாலும் அதில் நிறைய சுகரும் இருக்குது. ஸோ நம்ம சர்க்கரை அதிகமாக இருக்கிற உணவுகள் எடுப்பதே வந்து அல்சைமர், அது வந்து ஒரு டைப்பு த்ரீ டயபெட்டிஸ் என சொல்லக்கூடிய அளவுக்கு மோசமான ஒரு முற்றிய சர்க்கரை நோய் நிலை தான் பார்க்கின்சன்ஸ், அல்சைமர் எல்லாமே. ஸோ நம்ம குறைவான குளுக்கோஸ் உள்ள உணவுகளை எடுப்பதே வந்து அந்த பார்க்கின்சன் நோய் வராமல் தடுப்பதற்கு அது ஒரு முக்கிய காரணியாக அமையும். அது தவிர இந்த பாலிஃபெனால்ஸும் வந்து அவற்றை குறைப்பதற்கான பல்வேறு உதவிகளை செய்யும் என இந்த ஜெர்னல் ஆஃப் நியூட்ரிஷன் ஆய்வு வந்து தெரிவிக்கிறது. டயபெட்டிஸ் கேர் எனும் இதழில் உள்ள வந்து ஆராய் ஆராய்ச்சி வந்து என்ன சொல்லுதுன்னா, கொக்கோவில் உள்ள பாலிஃபெனால்ஸ் வந்து இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை வந்து அதிகரிக்கிறது, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை வந்து குறைக்கிறது. டைப் டூ டயபெட்டிஸ்னால் பாதிக்கப்படுபவர்களுக்கு இந்த கொக்கோ டார்க் சாக்லேட் இது வந்து ஒரு நல்ல தீர்வு என சொல்கிறது. பாதாமும் வந்து இதே போல் அவர்களுக்கு வந்து உதவும். பெருங்குடல் கட் கட்டு Health பற்றி பலரும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நியூட்ரியன்ஸ் எனும் மருத்துவ சஞ்சிகையில் வந்த ஒரு ஆய்வு வந்து கட் பாக்டீரியாவை மாற்றியமைப்பதன் மூலம் பாலிஃபினால்கள் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது என கூறுகிறது. இந்த பாலிஃபினால்ஸ் வந்து நன்மை பயக்கும் பாக்டீரியாவின் வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றன, தீங்கு விளைக்கும் கட் பாக்டீரியாவை தடுத்து நிறுத்தி ஒட்டுமொத்த குடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். வளர்சிதை மாற்றம், ஆரோக்கியம் மற்றும் நோய் எதிர்ப்பு அனைத்திற்குமே அது வந்து உதவியாக இருக்கும் என வந்து கூறுகிறது. மற்றபடி பாலிஃபினால்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு அன்றாடம் கிடைக்கக்கூடிய சோர்சஸ் தான். மேலை நாட்டு ஆய்வுகளில் அவங்க ஊரில் கிடைக்கக்கூடிய ஆலிவ்ஸு, டார்க் சாக்லேட் இந்த மாதிரி இது வந்து சொல்லியிருக்காங்க. சோயாபீன்ஸ் வந்து எடுக்க வேண்டியதில்லை. மற்றபடி கீரைகள்லாம் நீங்கள் எடுக்கலாம். கீரைகள், செர்ரிஸு, ஆல்மண்ட்ஸு, ஆப்பிள்ஸு, பெர்ரிஸு எல்லாம் கிடைக்கலாம். ஏன்னா எல்லாம் வந்து நம்ம ஊர்லேயே வந்து கிடைக்கும். ஸோ அதெல்லாமே மூலிகைகள், பல்வேறு வகையான மூலிகைகள் வந்து உள்ளன. துளசி ஒரு அற்புதமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உள்ள ஒரு வகை மூலிகையாகும். ஸோ நம்ம பல்வேறு வகையான ஒரு பேலன்ஸ்டு ஃபுட்டு அதை வந்து நம்ம அன்றாடம் சாப்பிட்டு கொண்டே இருந்தோம் என்றால் நமக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நம்மை அறியாமலேயே நமக்கு வந்து கிடைத்து கொண்டிருக்கும். ஸோ பாலிஃபினால்ஸ் நிரம்பிய உணவுகளை நாம் வந்து எடுப்போம், இந்த வியாதிகள் வராமல் தடுப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.